ஸோ இந்த வீடியோவில் என்னோடய ஈவினிங் ரெகுலராக என்னோடய ஈவினிங் டெய்லி ரொட்டீன் என்னங்கிறத தான் நான் பார்க்க போகிறீங்க. அண்டு நான் ஈவினிங் வீட்டுக்கு வரும்போதே ஆக்சுவலி வேணுங்கிற திங்ஸ் அன்றைக்கி டின்னருக்கு இல்லை நெக்ஸ்ட் டே ஏதாவது வேணும்னா வரும்போது ஆஃபீஸ் விட்டு வரும்போதே ஜென்ரலாக வாங்கிட்டு வந்துடுவேன். ஸோ வரும்போது பார்த்திங்கன்னா சரி மாவு வாங்கிடலாம், ஏன்னா வீட்டில் வந்து மாவு இன்றைக்கி இந்த வீக் ஆட்டலை. ஸோ அதனால் மாவு இல்லை. ஸோ அதனால் வந்து வரும்போதே மாவு வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு வரும்போது மாவு வாங்கிட்டு வந்துட்டேன். அண்ட் வந்ததுக்கப்புறம் சிங்க்கில் கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, அது வாஷ் பண்ண வேண்டியிருந்தது. அண்ட் ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணதும் டப்பில் இருந்தது, அதுவும் கொஞ்சம் எடுத்து வைக்க வேண்டியிருந்துச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்தோடனே கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஜென்ரலாக பாப்பாவுக்கு அன்றைக்கி ஈவினிங் வந்து ஹோம்ஒர்க் டெய்லியுமே நான் சொல்லிக் கொடுப்பேன். ஸோ அவளுக்கு ஸ்டடீஸ் வந்து நானே கூட வந்து பார்த்துப்பேன். டியூஷன்லாம் எதுவும் அனுப்புறதில்ல. ஜென்ரலாக நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளே வச்சு சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க இன்னும் பெட்டராக ஃபீல் பண்ணுவாங்க. அண்ட் படிக்கும்போதும் எதில் அவங்க கொஞ்சம் கம்மியாக படிக்கிறாங்களோ அதுவும் நம்ம டைம் இது பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். ஸோ நாம் நல்லா படிச்சுட்டு வெளியில் டியூஷன் அனுப்புறது எனக்கு அதில் பெரிய அளவுக்கு இஷ்டம் இல்லை. ஸோ அதனால் ஜென்ரலாகவே ஈவினிங் டெய்லியுமே அவளுக்கு என்னென்ன அவள் படிக்க வேண்டியது இருக்கோ அதை நானே பார்த்துருவேன். அண்ட் ஈவினிங் அவங்க அப்பாட்ட ஸ்நாக்ஸ் கேட்டிருந்தா, அவங்க அப்பாட்ட வரும்போது ஷவர்மா வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தா. ஸோ அவங்க டேடியும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மோஸ்ட்லி இந்த மாதிரி ஐட்டங்களை அவாய்ட் பண்ணிவிடுவோம். பட் ஷவர்மா ரொம்ப நாள் கழித்து கேட்டனால சரி வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப நாள் ஆனனால அன்றைக்கி அவங்க டேடி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நல்லா ஸ்டஃபிங்லாம் நிறையா இருந்தது. அதில் ரெண்டுமே நல்லா குவான்டிட்டி நல்லா இருந்தது, சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ எங்களோட ஈவினிங் டெய்லி ரெகுலராக இப்படி தான் போகும். வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அண்ட் ஸ்டடீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் டின்னர் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பாப்பாவோட ஸ்டடீஸ் கொஞ்சம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு 7:30 8 o'clock மேலே டின்னர் ரெடி பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ மாவு இருந்ததுனால இட்லி ஊற்றிடலான்னு சொல்லிவிட்டு இட்லியே பண்ணிடலாம் சொல்லி இட்லி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் சட்னி வந்து ஜென்ரலாக தேங்காய் சட்னி அவ்வளோவா வீட்டில் எங்கள் 3 பேருக்கும் பிடிக்காது. ஸோ மேக்ஸிமம் தக்காளி சட்னி பண்ணிவிடுவோம். ஸோ வெங்காயம் தக்காளி கட் பண்ணி அது எப்பவும் போல் சிம்பிளாக வெங்காயம் தக்காளி வத்தல் மட்டும் போட்டு வதக்கி அரைச்சி அதை ஒரு சட்னி மாதிரி பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் இட்லி ஊற்றி நைட் டின்னர் இதோட சாப்பிட்டுட்டு அன்றைக்கி எங்களோட டே ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸோ ஜென்ரலாக பார்த்திங்கன்னா எங்களோட ஈவினிங் மேக்ஸிமம் ஈவினிங் இந்த மாதிரி தான் போகும். மேக்ஸிமம் ஏதாவது வேறு ஏதாவது டைமிங் ஏதாவது ரொம்ப டிலே ஆச்சுன்னா மட்டும்தான் நான் வேறு ஏதாவது கொஞ்சம் டைம் இருக்குது அப்படின்னா சப்பாத்தி பூரி அந்த மாதிரி செய்வோம். இல்லைன்னா மேக்ஸிமம் இட்லி தோசை அந்த மாதிரி செஞ்சு கொஞ்சம் டைம் கன்சியூம் ஆகாத ஒர்க்கை பார்த்துட்டு ஃபினிஷ் பண்ணிடுவோம். மேக்ஸிமம் பாத்திரம் ஏதாவது விளக்கணுன்னா முடிஞ்சதுன்னா நான் நைட்டே க்ளீன் பண்ணிவிடுவேன். அப்படி இல்லைன்னா மார்னிங் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சி அதை க்ளீன் பண்ணிட்டு அன்றைக்கி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏதாவது சாப் பண்ண வேண்டியிருக்கு, இல்லை ஏதாவது நம்ம நாளைக்கு என்ன ப்ரேக்ஃபாஸ்ட்டு இல்லை லஞ்சு செய்யணுன்னா அதுவுமே மொதல் நாளே பிளான் பண்ணி செஞ்சுருவோம். ஸோ ஜென்ரலாக எங்களோட ஈவினிங் இந்த மாதிரி தான் போகும். ஸோ உங்களுக்கு எப்படி போகுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை எப்போவுமே கொடுங்க.
நிறைய பேர் கேட்குறீங்க, எப்படி நீங்கள் வந்து ஒர்க்குக்கு போயிட்டு நீங்கள் ஈவினிங் இந்த விலாகும் எடுத்துகிட்டு எப்படி நீங்கள் வந்து எப்படி டைம் வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்கன்னு. ஸோ வேறு வழி இல்லைங்க. நம்ம முன்னேறணும்னு நினச்சா கண்டிப்பாக வந்து நமக்கு டைம் இந்த வயசில் ஓடுனா தான். ஸோ நம்ம வந்து நம்மளால் கண்டிப்பாக முடியும். எவ்வளோ நம்ம எந்தெந்த டைம் எதுக்குங்கிறத நீங்கள் முன்னாடியே அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஷெடியூல் போட்டுக்கிட்டிங்கன்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ ஜென்ரலி எனக்கு 9 to 6 office தான். வீட்டுக்கு வர்றதுக்கே 7 o'clock ஆகிடும். ஸோ வந்துட்டு பாப்பாவோட ஹோம் ஒர்க்கு, அதுக்கப்புறம் டின்னரு, வெசல் க்ளீனிங்லாம் பண்ணுறதுக்கு எப்படியும் நமக்கு டைம் இந்த மாதிரி நம்ம அதை ஷெடியூல் போட்டால் தான் உங்களுக்கு பண்ண முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டைம் பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ இந்த வயசில் ஓடாமல் நம்ம எப்போ ஓட போகிறோம்? ஸோ அதனால் நீங்கள் மேக்ஸிமம் டைம் அது அதுக்கு எந்த டைமுங்கிறத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். என்ன நம்ம உழைக்கிறதுக்கு மட்டும்தான் ரெடியாக இருக்கணும். ஸோ அதுக்கு நம்ம ரெடி ஆகிட்டா எதை வேணாலும் நம்ம ரீச் பண்ணிடலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து எல்லோரும் கடுகு வந்து சட்னி அரைச்சதுக்கப்புறம் தான் தாளிப்பாங்க. நான் இதில் எப்போவுமே பார்த்திங்கன்னா கடுகு வந்து தாளிச்சிட்டு அதோடு நீங்கள் வெங்காயம், வத்தல் இதெல்லாம் போட்டு செஞ்சு இந்த சட்னி அரைச்சி பாருங்கள். உங்களுக்கு அந்த கடுகோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக நீங்கள் அந்த கொத்தமல்லியும் போட்டு இறக்குனீங்கன்னா வாசம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது இந்த மாதிரி அரைச்சி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எப்போவுமே வேணும். அண்ட் என்ன மாதிரி வீடியோஸ் போடலாங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் என்ன மாதிரி குக்கிங் ரெசிபீஸ் இல்லை எந்த மாதிரி வேணுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மதுரை பற்றின அப்டேட்ஸ் ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் எப்போவுமே கொடுங்க. உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு வேணும். Thanks for வாட்சிங். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை எப்போவுமே கொடுங்க. ரெகுலராக மேக்ஸிமம் நான் வீடியோஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். எனக்கு என்னென்ன டைமில் கிடைக்குதோ அப்போல்லாம் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய டெய்லி ரொட்டீன், அதுக்கப்புறம் நான் என்ன மாதிரி குக்கிங் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் கவர் பண்ணுறேன். மேக்ஸிமம் மதுரை சைடில் சிம்பிள் குக்கிங் அண்ட் செமையாக இருக்கும், கிராமத்து சமையல் மாதிரி. அதை மேக்ஸிமம் கவர் பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு வீடியோஸ் நான் போடுறேன். உங்கள் சப்போர்ட்டை மட்டும் மறக்காமல் என்றைக்கும் என்னோடய சேனல் கொடுங்க. ஸோ உங்களோட சப்போர்ட்டில் தான் என்னோடய சேனல் க்ரோத் ஆகிறது இருக்குது. Thanks for வாட்சிங். அண்ட் நீங்கள் என்ன மாதிரி உங்கள் வீட்டில் என்ன மாதிரி ஈவினிங் ரொட்டீன் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஜென்ரலாக இந்த சட்னி அரைச்சிட்டு நம்ம தாளிக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. ஏன்னா இது வந்து நமக்கு தாளிக்காமே முன்னாடியே நம்ம கடுகு போட்டு தாளிச்சனால இது தாளிக்க வேண்டிய தேவை கிடையாது. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, take care.